Hello friends, பட்டு இன்னைக்கு என்ன பண்ண போறோம் தெரியுமா?
என்னமோ பண்ண போற, பலாக்கட்டையை வச்சுக்கிற, என்ன பண்ண போற யாருக்கு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போறேன். பட்டுக்கே தெரியாது என்னன்னா இது மாதிரி மேக்ஸிமம் இது மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபியே யாருமே பண்ணியிருக்க மாட்டீங்க.
மேக்சிமம் நிறைய பேர் பண்ணியிருக்க மாட்டாங்க போல.
நானே ஃபர்ஸ்ட் டைம் தான் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்களேன். ஆனால் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லி ஒருத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இது மாதிரி பலாப்பழம் சாப்பிட்டு அந்த கொட்டையை வேஸ்ட் பண்ணாதீங்க, அந்த கொட்டையை வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம்.
ஆ,
நம்மளுக்கு தெரிஞ்ச ரெசிபிலாம் குழம்புல போடுறது, அவன் வேச்சி சாப்பிட்றது, இந்த ரெசிபி மட்டும் தான் நம்ம மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த பலாக்கொட்டையை வச்சு பகோடா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பலாக்கொட்டை பகோடாவா?
எஸ், கேள்விப்பட்டிருக்கீங்களா
ஒழுங்கு ஒழுங்கா பண்ணுவியா?
ஃப்ரெண்ட்ஸ்? பலாக்கொட்டையில் பகோடா அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபியும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமா, என்னென்ன கூ என்னென்ன கூத்துலாம் பண்ண போறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் பண்ணாத பண்ண போறேன்னா என்ன பண்றது? சரி பாப்பா, அது எப்படிதான் வருதுன்னு பாப்போமே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நிறைய வந்து இந்த நம்ம ஒரு ரெண்டு நாளாக பலாப்பழம் சாப்பிட்டோம் இல்லையா, அந்த கொட்டை தான் கொஞ்சம் என்ன பண்ணிட்டோம் நாங்கள் வேச்சி சாப்பிட்டோம், கொஞ்சம் குழம்புல போட்டோம், கார குழம்புல கொஞ்சம் மீதி மீந்தது தான் இது.
ம், சாப்பிட்ட கொட்டை
இது இப்போ என்ன பண்ண போகிறேன், அங்கே இருந்தது இங்கே இருந்தது டோட்டலாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காய வச்சு தோல் அம்மா உரிச்சிட்டாங்க சூப்பராக. இது இப்போ என்ன பண்ண போகிறேன், இதை வச்சு தான் பகோடா பண்ண போகிறேன். இதை பட்டிக்கிட்ட சொன்னோன்னே ஷாக் ஆயிட்டாங்க, என்னது பலாக்கொட்டையில் பகோடாவா அப்படின்னு.
வச்ச நீங்க வா. ம், பாப்போம் எப்படிதான் இருக்குதுன்னு பார்ப்போமே. சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையை சொல்ல போறேன்.
ஆமாம், இதை சாப்பிட்டு பார்த்துட்டு பாரு, அடிக்கடி பட்டு என்கிட்ட கேட்பாங்க. வச்சடா இந்தா இங்க வா.
இந்தா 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 இந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இதை வந்து நல்லா விசில் வச்சோ இல்லை குண்டாலில் வச்சோ வேக வச்சிடணும். உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அதை குண்டாலில் போட்டு இதை நல்லா வேக வச்சுட்டு வந்துடுறேன் நான். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்க. என்ன வேணுமா? பலாக்கொட்டை, நீ பலாப்பழம் தானே சாப்பிட்ற, பலாக்கொட்டையெல்லாம் என்ன பண்ண போற? அம்மா உனக்கு பகோடா போட்டு தரேன், கிறிஸ்பியாக சாப்பிடலாம்.
கிறிஸ்பியா இருக்குதா இல்லை எது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலாக்கொட்டையை வச்சு பகோடா மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படிலாம் இல்லை, நிறைய பண்ணலாம். இதில் வடை பண்ணலாம். இங்கே பாருங்க, இந்த பலாக்கொட்டையை வச்சு சிப்ஸு கூட பண்ணலாம், வடை பண்ணலாம். உங்களுக்கு வந்து பலாக்கொட்டையில என்ன ரெசிபி ஸ்நாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கிட்ட கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்காக கண்டிப்பாக பண்ணுறேன்.
ம், பண் பண்ற பண்றோம்.
ஓகேவா? பண்ணுவேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்காக வந்து ஒரு பகோடா ரெசிபி,
ஐ ஐ.
பகோடா மட்டும் இப்போ நான் பண்ணுறேன். ஏன்னா பட்டு வந்து கொஞ்ச நாளாவே வீட்டில் தான் வெட்டியாக இருக்காங்க, எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவுமே உங்களுக்கு செஞ்சு தரல. நான் ரொம்ப நாள் ஆச்சு ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சிடல.
ஆமா
ஸோ அதனால் இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால் இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். இது எப்படி வரும்ன்ட்டு நீ என்ன நினைக்கிற?
பாப்போம், எனக்கு டவுட்டா இருக்குது.
நான் வந்து இது சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். பாப்பமா?
ம், பாப்போம்.
பச்சை மிளகாலாம்
பரவாயில்ல கருவேப்பிலலாம்
நீ பண்ண போறியா நான் பண்ண போறேனா?
எல்லாம் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பகோடா பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸாக இங்கே பாருங்கள். இது வந்து கடல மாவு, இது வந்து அரிசி மாவு. இது ஒரு கப்பு, இது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஆனால் தெரியாத அளவுலாம் நமக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மெயினாக நம்ம வந்து ஆனியன் பகோடாலாம் போடுவீங்கல்ல, சேம் அதே மெத்தட் தான். எக்ஸ்ட்ரா நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா அந்த பலாக்கொட்டை அவ்வளோதான் ஆட் பண்ண போகிறேன். ஆனியன் பகோடாக்கு நான் வந்து நீங்கள் பெருசு பெருசாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் சின்ன சின்னதாக தான் இருக்குது, நான் ஒரு மூணு எடுத்திருக்கேன். பெருசு பெருசாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும், ஏன்னா நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணுறோம்ல, அதனால் இந்த பிரியாணிக்கெலாம் போடுவோம்ல அது மாதிரி மெலுசு மெலுசாக அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
இவங்க வந்து பச்சை மிளகாலாம் போடணும்னு சொல்கிறாங்க இவங்க, அதனால பச்சை மிளகாலாம் தேவை கிடையாது பகோடாக்கு.
ஆ.
நம்ம வந்து சில்லி பவுடர் தான் போட போகிறோம், ரெட் சில்லி பவுடர். அந்த பவுடர் போட்டால் நம்ம வந்து பச்சை மிளகாவை போடக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு தேவைன்னா மசாலா, இந்த கரம் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ போட்டுக்கோங்க. நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, ஒன்லி ரெட் சில்லி மட்டும் தான் ஆட் பண்ண போகிறேன். இவன் என்னை போட்டு உலுக்கி எடுக்கிறான். சரி, உனக்கு ஸ்நாக்ஸ் வேணுமா வேணாமா?
நான் அதான் சொல்றேன், எப்படி சாப்பிட்ணும்? எப்படி?
எப்படி ஸ்நாக்ஸா சாப்பிடணும்ல, அப்புறம் வெயிட் பண்ணணுமா இல்லையா? இப்படி போட்டு அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணால் எப்படி செய்ய முடியும்? கொஞ்ச நேரம் இரு, அம்மா உனக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி அப்படியே மொறு மொறு மொறுன்னு எடுத்துன்னு வரேன். ஒரு அஞ்சாறு வெங்காயம் எடுத்திருக்கேன் நான்.
ம், வெங்காயம் தான்.
பெருசு பெருசாக இருந்தால் மூணே போதும், ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அம்மா மூணு பத்தாதுன்னாங்களா, அதனால தான் போயிட்டு இன்னும் மூணு எடுத்துட்டு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பலாக்கொட்டை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் நல்லா வேக வச்சுருங்க. உங்கள் இஷ்டம் குக்கரில் கூட போட்டுக்கலாம். நான் ஆனால் குக்கரில் போடல, விசில் வைக்கல. நான் வந்து பாத்திரத்தில் போட்டு கிண்ணத்தில் போட்டு வேக வச்சேன். உப்புலாம் போடலை, வெறும் பலாக்கொட்டை போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், நல்லா மசிச்சு இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் எப் எந்த அளவுக்கு வேக வைக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கினாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கையில் இப்படி இப்படி பிசைஞ்சு இப்படி குழ குழன்னு இப்படி மசிச்சுக்கினாலும் மசிச்சுக்கலாம், உங்களுடைய இஷ்டம் தான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுக்கு போகிறேன். ஆனால் இது இப்படி இப்படி பண்ணிக்கலாம் தான் நினைக்கிறேன் இல்லைம்மா? ஆனால் நல்லா குழ குழன்னு வேகணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இதை பாருங்க, இப்படி நல்லா குழ குழன்னு இருந்தால் இப்படி கையிலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம், இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அரைச்சிட்டு மசாலா போட்டு ஆனியன் போட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ளே நான் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிப்பேன். இப்போ இதில் வந்து உப்பு போட்டு நான் வேக வைக்கல. நீங்கள் இதில் உப்பு போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மசாலாலாம் ஆட் பண்ணுறீங்க இல்லையா, அதில் வந்து உப்பு போடாதீங்க. இதில் நான் உப்பு போட்டு வேக வைக்கல, அதனால் நான் அதில் உப்பு போட்டுப்பேன். பலாக்கொட்டையை என்ன பண்ணணும்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து இது வந்து குளுமையாமா சூடு, பலாப்பழம் சாப்பிட்டா சூடு. பலாப்பழம் சாப்பிட்டு நிறைய சாப்பிட்டு நீங்கள் பயப்படுற மாதிரி இருந்தால் இந்த இந்த கொட்டையை வந்து நல்லா தீய சுட்டு சாப்பிடுங்க. அப்படியே வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பலாக்கொட்டையை வேக வச்சுருந்தா அது கொஞ்ச நேரம் ஆற வச்சோம் ஃபேனில். ஆற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் போயிட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி அரைச்சிடணும் பேஸ்ட்டு. தண்ணிலாம் விட்டு அரைக்கக்கூடாது. இது நீங்கள் போட்டு அரைச்சாலே குழ குழன்னு அரைஞ்சிரும். இது அரைஞ்சதுக்கப்புறம் இதில் நான் என்ன பண்ண போகிறேன், ஆனியன் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இங்கே பாரு, இதில் ஆனியனு, அதுக்கப்புறம் கடலை மாவு, அதுக்கப்புறம் அரிசி மாவு இதை போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சில்லி பவுட்ரு போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பகோடா எந்த கன்சிஸ்டன்சி போடுமோ அந்த இது போடணும். அந்த பதம். தண்ணி நிறையாவும் இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது, திட்டமாக இருக்கணும். ஏன்னா அள்ளி பகோடாவில் உதிர உதிர நம்ம எண்ணெயில் போடுறோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி தான் போடணும். ஸோ அது மாதிரி நான் இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறேன். பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம எண்ணெயில் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுடலாம். எப்படி பகோடா வருதுன்னு பார்ப்போம். பட்டு வந்து கடைக்கு போயிருக்காங்க, அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம பண்ணிடலாம் டக் டக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், வானலில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு ஏறினது என்ன பண்ணணும், நான் வந்து போண்டா தான் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி லைட்டாக பகோடா வருதான்னு பார்த்தேன். ஏன்னா நான் வந்து லை லைட்டாக கொஞ்சம் நிறையாவே தண்ணி சேர்த்துட்டேன். எனக்கு பதம் தெரியல, நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுனால போண்டா தான் போட முடிஞ்சுது. பட் பகோடா நான் போட ட்ரை பண்ணேன், பட் வரல, உதிரு உதிராக வரல. சரி என்ன பண்ணுறது, ஃபஸ்ட் டைம் லைட்டாக பகோடா போட்டுட்டு அதுக்கப்புறம் போண்டா போட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லாமே போண்டா போட்டேன். நல்லா கிறிஸ்பியாக நல்லா தான் இருந்துச்சு. என்னென்னா பட்டு வந்து கொஞ்சம் என்னை மைண்ட் அப்செட் பண்ணிட்டாங்க, ஏன் போண்டா போட்டால் பகோடா போட போகிறேன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல கூட சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல் சீடை மாதிரி இருக்குது. இது பேர் பகோடா. இங்கே பாருங்க, பலாப்பழ பகோடாவா,
பலாக்கொட்டை
பலாக்கொட்டை பகோடா எப்படி இருக்குது பாரு. பகோடானா எப்படி இருக்கும்? இங்கே பாரு, பட்டு போண்டா போட்டு வச்சு. இது டிஃப்ரெண்ட் ரெசிபி. இது இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்.
நல்லா இருக்குது அண்ணா.
ஆனால் நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. போண்டா
பெசஞ்சதுல கொஞ்சம் தண்ணி புஞ்சி போச்சு.
கொஞ்சம் இல்லை, நிறைய தண்ணி. பகோடாவுக்கு அப்படியே பல பல பலன்னு இருக்கணும். சொம்பில் எடுத்து இப்படி ஊற்றுறது இல்லை. இருந்தாலும் இது நல்லா தான் இருக்குது. பலாக்கொட்டை போண்டா, பலாக்கொட்டை பகோடா வந்து பலாக்கொட்டை போண்டா போண்டாவாக ஆயிடுது. நல்லா இருக்கு. ரெசிபி மாறினாலும் டேஸ்ட் நல்லா இருக்கு. என்ன ஒன்று, ச சட்னி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
எல்லாம் மொறு மொறுன்னு தான் சவுண்டு வருது.
சட்னி சட்னி இருந்தால் சாப்பிட்றலாம். அவ்வளோதான், செம்மையாக இருக்குது பலாக்கொட்டை போண்டா.
அப்புறம்
நல்லா தான் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பலாக்கொட்டை பகோடா போடுறேன்ட்டு பலாக்கொட்டை போண்டா ஆக்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
நாளைக்கு ஒரு வீடியோ பெஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ம் நாளைக்கு பெஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். <laughs> பாய்.